Oh <music> ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கூடிய ராசி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோங்க இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்குது இல்லையா அந்த டைமில் உங்களுடைய ராசி அமைப்புக்கு கிரகங்கள்லாம் எந்த பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க இந்த வருஷம் வந்து அதாவது சிம்ம ராசி நட்சத்திரத்தில் பிறக்குதுங்க வருஷம் பிறக்கக்கூடிய திதி வந்து பஞ்சமி திதி கரணம் வந்து கௌலவ கரணத்துல பிறக்குது சந்திரன் வந்து சிம்ம ராசிலையும் மக நட்சத்திரத்திலையும் இருக்காருங்க உங்கள் ராசி அமைப்புப்படி ஒன்பதாம் அதிபதியான சூரியன் பன்னெண்டு அஞ்சுக்குடைய செவ்வாயும் உங்களுடைய ராசிலேயே சூரியன் செவ்வாய் ராசிலேயே இருக்குது மூணாம் இடத்துல சனியும் நாலாம் இடத்துல ராகு ஐந்தாம் இடத்துல குரு சந்திரன் வந்து ஒன்பதாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துல வந்து உங்களுக்கு கேது இருக்கார் பன்னெண்டாம் இடத்துல சுக்கரன் புதன் இருக்குது இதுதான் வந்து உங்களுடைய ராசி அமைப்புப்படி கிரகங்களுடைய பொசிஷனுங்க அதாவது இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா நல்ல அதாவது அருமையாக இருக்குது தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க பத்தாம் இடத்துல கேது இருக்கார் இந்த கேது வந்து என்னென்னா தொழிலை வந்து சம்டைம் வந்து தடையும் கொடுக்கும் அதே நேரத்தில் ரொம்ப லாஸ்டில் போயிட்டுருக்கு தொழில் நல்லா இல்லை அப்படின்னா அதை அப்படியே உல்ட்டாக மாற்றி செய்யும் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் உள்ட்டாக மாற்றி செய்யும் அப்போ எனக்கு தொழில் நல்லா நடந்துட்டு இருந்துச்சுன்னா இனி நல்லா நடக்காதான்னு நீங்கள் கேட்காதீங்க விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் கவனத்தோடு இருங்க நம்ம எந்த தொழில் பண்ணாலும் கவனத்தோடு இருங்க புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு இது நல்ல டைம் ஆனால் தாராளமாக நல்ல டைமு குரு வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு அதாவது ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு பயிற்சி ஆகிட்டு தொழில் ஸ்தானத்தை தான் பார்க்குறாரு அதனால தான் நான் சொல்கிறேன் தொழில் வந்து முன்பை விட ரெட்டிப்பு மடங்கு அதாவது பிஸ்னஸ் வந்து பல மடங்காக பெருக்கிறதுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் அதே மாதிரி புதுசாக தொழில் வேறு இடத்துல இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் அமைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு புதுசாக பார்ட்னர் கிடைப்பார் அதே மாதிரி ஆறாம் இடத்துல குரு வருது இல்லையா அப்போ வந்து என்னென்னா உங்ககிட்ட நிறைய ஐடியா இருக்கும் பட் ஆனால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபண்டு இருக்காது அப்போ நீங்கள் ஒரு லோன் போடலாம் பேங்க்கில் நீங்கள் அப்ளை பண்ணி இவ்வளோ நாளாக கிடைக்கலனா இந்த டைம் அதாவது அப்புறம் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு அரசு மானியத்தோடைய லோன் லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை நல்ல பேங்க்லேயும் உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அது மூலயமா நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் ஆறாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு வேலையில் இருக்கவங்களுக்கும் நல்ல அமைப்பு இது ஜாப பொறுத்த வரைக்கும் ப்ரமோஷன் உத்தியோக உயர்வு அதாவது ஆறில் இருந்து குரு என்ன செய்கிறாரு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு நல்ல வருமானம் வரும் உங்களுக்கு உத்தியோக உயர்வு ப்ரொமோஷன் இது எல்லாமே கிடைக்கும் அதே நேரத்தில் புதுசாக தொழில் அதாவது புது புதுசாக வேலைக்கு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும் அதாவது உங்களுக்கு சனி வந்து மூணாம் இடத்துல இருக்காரு மூணாம் இடம்ங்கிறது வந்து எல்லாமே சக்ஸஸ் அதாவது மூ சனிக்கு வந்து மூணாம் இடம்ங்கிறது ரொம்ப நல்ல பொசிஷன் அதே மாதிரி பத்தாம் இடத்துல கேது இருக்குது ஆறில் வந்து பத்தையும் குரு பார்க்குறாரு பன்னெண்டையும் பார்க்குறாரு சிலர் ரெண்டும் பார்க்குறாரு வெளிநாடு வெளி மாநிலங்களில் வேலை கிடைக்கும் அதே மாதிரி கவர்மெண்ட் வேலையும் கிடைக்கும் நீங்கள் நல்லா படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக முயற்சி போட்டு நீங்கள் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ண முடியும் நீங்கள் வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பும் கிடைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்பும் கிடைக்கும் ஐபிஎஸ் ஐஎஸ் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி ஏன்னா நாளில் ராகு வந்திருக்குங்க அப்போ வந்து பதவி ஸ்தானத்தில் ராகு வருதப்போ ராகு அப்படின்னா உயர் பதவிகள் ஐபிஎஸ் ஐஎஸ் இந்த மாதிரி இதுக்கும் வந்து நீங்கள் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி அதை சக்சஸ் பண்ண முடியும் பாஸ் பண்ண முடியும் மெயின் எல்லாம் பாஸ் பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு அதாவது படிக்க அதாவது எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த வருஷம் வந்து உங்களுக்கு எல்லாமே தொட்டது எல்லாமே சக்ஸஸாக அமையும் கரெக்டாக ட்ரை பண்ணுங்க உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸாம்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணி ஒரு அரசாங்க பதவியில் உயர் பதவியில் வந்து அமரக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக உண்டுங்க இதுக்கு அடுத்தது அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்குது பதவி ஸ்தானத்தில் ராகு இருக்குது அதாவது நாலாம் இடம்ங்கிற பதவி ஸ்தானத்தில் ராகு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அரசியலை பொறுத்த வரைக்கும் அதாவது ரெண்டு சைடுமே ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா கத்தி அது மாதிரி நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அப்படி தான் உங்களுக்கு நீங்கள் அதாவது உங்களுடைய வளர்ச்சியை மட்டும் நோக்கி நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே பிரச்சனை இல்லை அடுத்தவங்கள பண்ணிவிட்டு அது மூலிமா அது மேலே ஏறி போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களையே பதம் பார்த்துரும் அந்த இது இல்லாத கத்தி ரெண்டு சைடுமே ஷார்ப்பாக இருக்கும்ல அந்த மாதிரி கத்தி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க அதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பதவி பதவி ஸ்தானத்தை ஆல்ரெடி ஒரு பதவியில் இருந்தால் அதை புடுங்கி விட்டுறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களோட பதவியை கொடுத்தாலும் கொடுக்கும் எடுக்கறதுனால எடுத்துரும் ரெண்டு வேலையுமே செய்யும் அதனால யாரு என்ன நம்மளை சுற்றி என்ன பேசுறாங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிற கவனத்துல இருங்க முக்கியமா என்னன்னா உங்களோட வளர்ச்சியில் மட்டும் நீங்க கவனம் செலுத்தினீங்கன்னா அதை நோக்கி போவீங்க அடுத்தவங்களை நீங்கள் டவுன் பண்ணணுன்னு நினச்சிங்க கண்டிப்பாக மாட்டிடுவீங்க அதனால் அந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க ரெண்டாவது உங்களுக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் ராகு வரப்போகிறாரு எப்போ அப்படின்னா அதாவது மேலேருந்து ஜூன் அந்த பதினஞ்சு நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது யாருக்காவது ராகு ஓடிய திசையோ அல்லது புத்தியோ ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரைவ் பண்ணாதீங்க வேறு யாரையாவது டிரைவ் பண்ண சொல்லுங்கள் ஏதாவது மைண்டு மனசு ஏதாவது குழப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் டூ வீலர் கூட எடுக்காதீங்க ஏன்னா வாகனம் அப்படிங்கிற அந்த ஸ்தானத்தில் செவ்வாயும் ராகவும் சேர்றது நல்லது கிடையாது அதே மாதிரி ஹெல்த் சம்மந்தப்பட்ட இஷ்யூ வரும் அதாவது சிறு ரத்த காயமாவது ஏற்படும் திடீர் விபத்து கண்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு பண்ணும் ஏன்னா குருவும் உங்களுடைய ராசி அதிபதி யாரு குரு அவரும் ஆறாம் இடத்துக்கு போகிறார் அப்போ மருத்துவ செலவு உண்டு ஆறுலேருந்து எதை பார்க்குறாரு பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம் அப்போ மருத்துவ செலவு விரயமெல்லாம் உண்டு அதனால கவனமாக இருக்கணும் கோர்ட்டு கேஸு பிரச்சனை இதிலெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் ஆறில் குரு வந்திருக்கனால கோர்ட்டு கேஸு பிரச்சனை அப்படின்னா சக்ஸஸ் ஆகும் அதே நேரத்தில் கடன் பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்கள கவனமாக இருக்கணும் கமிட்மெண்ட்டு மட்டும் யாருக்கும் கொடுக்காதீங்க இந்த டேட்டில் நீங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அதை கொடுக்க முடியாமல் போயிருங்க அது வந்து என்னென்னா ஆறில் இருந்த குரு வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது உங்களுக்கு வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வராமல் போயிடும் ஸோ அதனால் லாக் ஆகிடுவீங்க கமிட்மெண்ட்டை மட்டும் யாருக்கும் கொடுத்துடாதீங்க அது வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா நல்லது நான் கொடுக்குறேன் ஆனால் எப்போ கொடுப்பேன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள் இல்லைன்னா லாங் டைம் இந்த உங்களுக்கு லாக் கையெழுத்து போடுற அந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருங்க பொதுவாக ஆறாம் இடத்துல வந்திருக்க குரு கூட்டு இந்த மாதிரி அதாவது உங்களுக்கு ஏழாம் அதிபதி யாருன்னா புதன் அவர் போய் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு பன்னெண்டில் ராசிக்கு பன்னெண்டில் இருக்காரு கூட்டு முயற்சி எதுவுமே செய்யாதீங்க அதாவது உங்களைய தூண்டி விட்டு இவங்களை வந்து ஒருத்தங்கள பழி வாங்கணுங்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்பாங்க ஏழாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போவுமே பாதகஸ்தானம் உங்களுடைய பார்ட்னரோ உங்களுடைய ஃப்ரெண்டோ அது எல்லாமே எப்பவுமே உங்களுக்கு அதை நம்பிக்கை துரோகத்தில் தான் முடியும் அது ஒருத்தங்களை நம்பி போனீங்கன்னா கண்டிப்பாக அது ஏமாற்றத்தில் முடிஞ்சிடும் தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது இயல்பான ஒரு விஷயம் ஏழாம் அதிபதி உங்களுக்கு பாதகாதிபதி ஸோ அதனால் கூட்டு முயற்சிங்கிறத இருக்கக்கூடாது நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த கோ உள்ள மட்டும் கவனம் செலுத்துங்க உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு அதில் கவனம் செலுத்துங்க அவன் என்ன செய்கிறான் அவன் நம்மளை இப்படி பண்ணிட்டான் அதுக்கு நம்ம பழி வாங்கணும்லாம் போகாதீங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன சிம்பிள் வில்லம்பு அந்த வில்லம்பு அப்படிங்கிறது நீங்கள் ஒரு இலக்கை வச்சு அதைத்தான் அடையிறதுக்கு உண்டான முயற்சியை பண்ணணும் வேறு எதுலேயாவது போனீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியாது உங்களுடைய சக்ஸஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சொல்கிறத நீங்கள் யார் என்ன அப்படிங்கிறத பார்ப்பாங்க எல்லோரும் ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துங்க தொழில் ஜாப்பு எல்லாமே நல்லாயிருக்கு படிப்பு அதாவது ராகு வந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்கு படிப்பு வந்து நிறைய படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது வெளிநாடு போகிறதுக்கு உண்டானது ஏன்னா நாலாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கனால படிப்பு விஷயமா வெளிநாடு போகிறதுக்கு உண்டானது ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது இது மாதிரி விஷயங்கள் ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கிறது இந்த மாதிரி இருக்கு ஸ்போர்ட்ஸ் துறையில் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சூப்பரான அச்சீவ்மெண்ட்டுங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை கிடைக்கிறது ஸ்போர்ட்ஸில் வந்து என்ன அடுத்த கட்டத்துக்கு போகிறது சக்ஸஸ் பண்ணுறது ப்ரைஸ் வாங்குறது வின் பண்ணுறது வெளியில் தெரிகிறது எல்லாமே இந்த டைமில் சூப்பராக உங்களுக்கு நடக்கும் கலைத்துறை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னென்னா ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணுங்க பொறுத்த பொறுத்தவரைக்கும் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப இல்லை அதாவது சனி வந்து சனி சனி வந்து மூணில் இருக்காரு ஒன்பதாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே இல்லை உங்களுக்கு அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை இல்லை அதே மாதிரி பெரிய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இல்லை ஆனால் பத்தில் கேது இருக்குது புதுசாக நீங்கள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி தேடி தேடி போகும்போது உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பட் ஆனால் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணும் அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொல்லியாச்சு பெண்களை பொறுத்த வரைக்கும் அதாவது ஆறில் வந்து குரு வந்திருக்காரு உங்களுக்கு வந்து வாக்குவாதம் தேவையில்லாத ஒரு ஆர்கியூமெண்ட்டை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க அது குடும்பத்திலேயே மெயினாக நான் சொல்கிறேன் அதாவது நம்மளுடைய அதாவது காண ஒரு பெண் கல்யாணமான பெண்களாக இருந்தால் கணவர் எந்த விஷயத்த சொல்ல வராதுங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் யோசித்து யோசித்து செய்யுங்க அப்பாவாக அப்பா அம்மா அண்ணே தம்பி அக்கா தங்கச்சி யாராக இருந்தாலும் இவங்க எதுக்காக சொல்கிறாங்க நமக்காக தான் சொல்கிறாங்களேன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எப்போவுமே என்னென்னா கோவம் வரும் இயல்பாகவே கோவம் வரும் அதை அந்த கோவத்தைலாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா என்ன விஷயத்துக்காக அப்படிங்கிறத யோசிச்சிங்கனாலே எல்லாமே புரிஞ்சுடுங்க பட் ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தெளிவாக அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னிங் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது பாதகஸ்தானமாக இருக்குது உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க நீங்க என்ன சொல்ல என்ன செய்ய வரீங்க புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்றது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு ஒர்க்கு தான் தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சுன்னே கூட வச்சுக்கலாம் பட் ஆனால் கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதை கிராஸ் பண்ணி வரது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க பொதுவாகவே வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னா நாளில் ராகு இருக்குது ராகுவோடைய திசாவோ புத்தியாக நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு திடீர்னு ஒரு வீ இடம் வாங்குவீங்க ஒரு வீடை கட்டுவீங்க உங்களுக்கே அறியாமல் அதே மாதிரி லோன் கிடைக்கும் ஆறாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய கு குரு வந்து லோன் கிடைக்கும் வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது இருக்குது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது உங்களுக்கு புதுசு புதுசாக ஆ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் நிறைய நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கவங்க தான் இந்த வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏதாவது சின்னதாக ஹெல்த் இஷ்யூ வந்தாலே உடனே இருக்கணும் கோர்ட்டு கேஸ் வழக்கு பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க தனுசு ராசியை வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்குது உங்களுக்கு கிரகங்களுடைய பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்கு தொழில் நல்லா இருக்கு ஜாப் நல்லா இருக்கு வேலையும் உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது ஆனால் என்னென்னா இந்த விபத்து கண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அதனால அதை பார்த்துக்கோங்க அரசியல் துறையில் இருக்கவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸாக உண்டான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு இந்த வருஷம் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் சக்சஸ் ஆகிறதுக்கு உங்களோட சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்